இப்போ ரீசெண்டா நடந்த குஜராத் பாலம் விபத்து பாத்தீங்கன்னா பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான காரணம் என்ன, வெளிவந்த சில முக்கிய தகவல்கள் என்னன்னு வாங்க விரிவா பார்க்கலாம். குஜராத் மாநிலம் வதோதரா மாவட்டத்தில் மகிசர் ஆற்றின் மீது அமைந்த நாற்பது ஆண்டுகள் பழமையான கம்பீரமான முஜ்பூர் பாலம் பாத்தீங்கன்னா ஜூலை ஒன்பதாம் தேதி காலை ஏழு முப்பது மணி அளவில் திடீரென இடிந்து விழுந்திருக்கு. பயங்கர விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த பாலம் வதோதரா மற்றும் ஆனந்த் மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய பாலமாகும். விபத்தின் போது பாலத்தில் சென்று கொண்டிருந்த இரண்டு லாரிகள், இரண்டு வேன்கள், ஒரு ஆட்டோ ரிக்ஷா, ஒரு கார் மற்றும் இருசக்கர வாகனம் உள்ளிட்ட வாகனங்கள் ஆற்றில் விழுந்திருக்கு. இந்த விபத்தில் இதுவரை பதினெட்டு பேர் இழந்துவிட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல்களும் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் ஆறு பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறாங்க. ஆற்றில் சிக்கிய வாகனங்களில் மேலும் பலர் மாயமாகியுள்ளதாகவும் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில ஆற்றின் மீது அமைந்த பாலம் இடிந்து விபத்து ஏற்பட்டதற்கு பாலத்தின் பெடஸ்டல் மற்றும் ஆர்டிகுலேஷன் இணைப்பு பாகங்கள் நொறுங்கியது முக்கிய காரணம் என முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த இணைப்பு பாகங்களில் ஏற்பட்ட பலவீனம் மற்றும் அரிப்பு பாலத்தின் கட்டமைப்பு நிலைத்தன்மையை பாதித்ததாக அறிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த விபத்து பாலங்களின் பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் உள்ள குறைபாடுகளையும் வெளிப்படுத்தியிருக்கு. விபத்தை தொடர்ந்து குஜராத் மாநில அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாநிலத்தில் உள்ள சுமார் ஏழாயிரம் பாலங்களை விரிவான ஆய்வுக்கு உட்படுத்த உத்தரவிட்டுள்ளது. இந்த ஆய்வில் பழைய பாலங்கள், அதிக போக்குவரத்து உள்ள பாலங்கள் மற்றும் ஆபத்து மிக்கவையாக கருதப்படும் பாலங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. பராமரிப்பு குறைபாடுகளை சரி செய்யவும் தேவைப்படும் இடங்களில் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளவும் திட்டமிட்டிருக்காங்க. விசாரணையில பாலத்தின் இணைப்பு பாகங்கள் நீண்ட கால அரிப்பு மற்றும் முறையான பராமரிப்பு இல்லாமை விபத்துக்கு வழிவகுத்ததாக கண்டறியப்பட்டிருக்கு. இது பாலங்களின் கட்டமைப்பு பாதுகாப்பை உறுதி செய்ய தவறியதை சுட்டிக்காட்டுகிறது. இதனால பொதுமக்களிடையே பாலங்களின் பாதுகாப்பு குறித்து பெரும் கவலையும் எழுந்திருக்கு. குறிப்பாக உயிரிழப்பு மற்றும் பொருள் சேதத்தை ஏற்படுத்திய இந்த விபத்து மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கு. குஜராத் அரசு இது போன்ற விபத்துகளை எதிர்காலத்தில் தவிர்க்க கடுமையான பாதுகாப்பு விதிகளை அமல்படுத்தவும் உறுதியளித்திருக்கு. ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் பாலங்களின் பராமரிப்பு மற்றும் மேம்பாட்டுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகள் குறித்த முடிவுகளும் எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சோகமான சம்பவம் பாத்தீங்கன்னா பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.